வணக்கம், இது உங்கள் TNPSC KAIYEDU channel. 9th சிவிக்ஸில் வந்து செகண்ட் லெசன் தான் பார்த்தோன்னா தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். தேர்தல் அரசியல் கட்சிகள் அழுத்த குழுக்கள் அப்படின்ற பாடம். இந்த பாடத்தை நம்ம வந்து ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. தேர்தல் முறை பற்றி இந்த பாடத்தில் ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிடுங்க. அண்ட் then வந்து இப்போது இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையர்கள் பற்றியும் விவரங்கள் நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம book back question answers check பண்ணலாம். முதல் கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. கீழ்கண்ட எந்த நாட்டுடைய முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இங்கிலாந்துடைய பாராளுமன்ற அமைப்பும் போல தான் இந்தியாவிலையும் இருக்குது. ஸோ தேர்தல் முறை வந்து அவ்வாறு தான் வந்து இங்கிலாந்திலிருந்து தான் நமக்கு பெறப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு என்ன அமைப்பு? சுதந்திரமான அமைப்பு, சட்டப்பூர்வமான அமைப்பு, தனியார் அமைப்பு, பொது நிறுவன அமைப்பு. எல்லாருக்கும் என்ன டவுட் வரும்னா சட்டப்பூர்வமான அமைப்பு மற்றும் சுதந்திரமான அமைப்பு, இதில் தான் வந்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. என்னன்னு பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒன்று தான். ஸோ அதனால் வந்து இது சுதந்திரமான அமைப்பு அப்படின்றத வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதை மட்டுமே மைண்ட் பண்ணிக்கோங்க. இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு பார்த்தோன்னா 324. அதாவது பகுதி இந்திய தேர்தல் ஆணையம் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி ஆணையத்தை பற்றி, தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகின்றது? பகுதி 15 தான் வந்து குறிப்பிடுகிறது. அதில் நம்ம பார்த்தோன்னா விதி 325 to 329 வரைக்கும் தான் வந்துட்டு இந்த பகுதிகள், அதாவது தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகின்றது. வயது வந்தோருக்கான வாக்குரிமை அப்படின்னு சொல்லப்படுற விதி எவ்வளோன்னு பார்த்தோன்னா 326. ஸோ அது எந்த பகுதியில் அடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பகுதி 15 அடங்குகிறது. ஆப்ஷன் பாருங்களேன், பகுதி 3 அப்படின்றது தெரியும், அடிப்படை உரிமைகள். பகுதி 20 அரசியல் அமைப்பை திருத்துவதற்கானது. ஸோ 22 வந்து பல்வகை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாக அல்லது மாநில கட்சியாக அங்கீகரிப்பது அல்லது அங்கீகரிப்பவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தேர்தல் ஆணையம் தான் வந்துட்டு ஒரு கட்சியை தேசிய கட்சியா அல்லது மாநில கட்சியா அப்படின்னு அங்கீகரிக்கிறதுக்கான உரிமை உண்டு. அடுத்து ஆறாவது கேள்வி, கூற்று காரணம் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சுதந்திரமாக செயல்படும் தேர்தல் ஆணையத்திற்கு வழிவகை செய்கிறது. இந்திய அரசியலமைப்பு தேர்தல் ஆணையத்தை வந்து சுதந்திரமாக செயல்படும் அமைப்பாக வழிவகை செய்கிறது என்பது சரியானது, கூற்று சரி. அடுத்து இது நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்த உறுதி செய்கிறது. இது நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்த உறுதி செய்கின்றது. காரணம் ஆர் அப்படின்றதும் வந்துட்டு சரியானது. கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை சரியாக விளக்குகிறது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை.
NOTA, none of the above. இதை இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதே அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தோன்னா இந்தியாவில் 2014. அதே போல் இந்த நோட்டாவை அறிமுகப்படுத்திய நாடுகள் வரிசையில் பார்த்தோன்னா இந்தியா 14வது நாடாக உள்ளது. அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு. அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு வந்து அமெரிக்கா. அமெரிக்கா தான் மொத்த கண்ட்ரிக்கும் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 9வது கேள்வி, கூற்று காரணமாக கேட்டிருக்காங்க பாருங்க. இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான அழுத்த குழுக்கள் காணப்படுகின்றன என்பது சரியானது. ஏன்னா வந்து நமக்கு ஒவ்வொரு கட்சிகளை பொறுத்தும் இதில் வந்து காணப்படக்கூடியதான். அதாவது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற குழுக்களாக தான் இவங்க வந்து செயல்படுவாங்க. ஸோ இந்தியாவில் இந்த குழுக்கள் அழுத்த குழுக்கள் என்பது அதிகமாக காணப்படுகிறது என்ற கூற்று சரியானது. அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருப்பதை போல இந்தியாவில் அழுத்த குழுக்கள் வளர்ச்சி அடையவில்லை. மேலும் இந்த ஆர் அப்படின்றதும் சரி, அங்கே இருக்கிறது மாதிரி இங்கே வந்து அழுத்த குழுக்கள் வந்து டெவலப் ஆகலை அப்படின்ற காரணம் வந்து சரி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. ஸோ ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. இந்திய தேர்தல் ஆணையம் டேஷ் உறுப்பினர்களை உள்ளடக்கியது. 1+2, அதாவது ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் 2 உறுப்பினர்களும் கொண்டது தான் வந்துட்டு என்னன்னு பார்த்தோம்னா இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். சாரி, இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் 2 உறுப்பினர்களும் உள்ளடக்கியது தான் வந்துட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். ஸோ இப்போ இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையர் யார்? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ இருக்கிறது வந்துட்டு ராஜீவ் குமார். அதாவது 25வது தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ் குமார் என்பவர் தான் வந்துட்டு அந்த ஒரு தலைமை தேர்தல் ஆணையர். மேலும் முதல் தலைமை தேர்தல் ஆணையர், அதாவது சுதந்திரம் பெற்றது பிறகு நமக்கு முதல் பொது தேர்தல் நடந்தது இல்லையா 1951. ஸோ அப்போ யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சுகுமார் சென் அப்படின்றவர் தான் வந்துட்டு முதல் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்திருப்பார். தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜனவரி 25. அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஜனவரி 25 1950 தான் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அந்த தினத்தை அனுசரிக்கும் விதமாக தான் வந்து ஜனவரி 25 வந்து தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். இந்தியாவில் டேஷ் கட்சி முறைகள் பின்பற்றப்படுகின்றது. பல கட்சி முறைகள் வந்து பின்பற்றப்படுகின்றது. 2017 அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை 7 அப்படின்றது புத்தகத்தில் இருக்கும். தற்பொழுது வந்து தேசிய கட்சிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 6 கட்சிகள் தான் வந்துட்டு தற்பொழுது தேசிய கட்சிகள் அந்தஸ்தில் இருக்கிறாங்க. நர்மதா பச்சோவோ அந்தோலன் என்பது ஒரு அழுத்த குழு. நர்மதா பச்சோவோ அந்தோலன் அப்படின்றது ஒரு அழுத்த குழு.
பொறுத்துக. தேசிய கட்சி, தேசிய கட்சிகள் மொத்தம் எத்தனை இருக்குது? 2017 பொறுத்த வரைக்கும் 7 உள்ளது. ஆனால் இப்போ வந்து 6 தான் இருக்குது. அந்த மாதிரி வருஷத்தை மீன் பண்ணி கேட்டால் மட்டும் 7 அப்படின்னு போடுங்க. அல்லது தேசிய கட்சிகள் தற்பொழுது அப்படின்னா அது கரண்ட் அஃபேர்ஸில் நமக்கு வந்துடும். தற்பொழுது உள்ள தேசிய கட்சிகள் அப்படின்னு கேட்டால் 6 தேசிய கட்சிகள் தான் உள்ளது. ஒரு கட்சி ஆட்சி முறை, ஒரு கட்சி ஆட்சி முறை எங்கே இருக்குன்னா சீனா, கியூபா போன்ற நாடுகளில் ஒரு கட்சி ஆட்சி முறை தான் இருக்குது. இரு கட்சி ஆட்சி முறை அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் இரு கட்சி ஆட்சி முறை இருக்குது. அழுத்த குழுக்கள் என்பது ஒரு வணிக குழுவை குறிக்கக்கூடியது. அழுத்த குழுக்கள் என்பது ஒரு வணிக குழுவை குறிக்கக்கூடியது. ஸோ 4 3 2 1 அப்படின்ற அடிப்படையில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஓகே, நம்ம புக் பேக் எல்லாமே பார்த்தாச்சு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். அதே போல் இந்த மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு சில புத்தகங்களில், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த கொஞ்சம் பதிப்புகளில் பார்த்தோன்னா 2019 அந்த சமயங்களில் இருந்ததில் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து 314 அப்படின்ற மாதிரி பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ அதை திருத்திக்கோங்க, 324 என்பது தான் சரியானது. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் then மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.